ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம என்ன சாப்பிட போறோம்னா, நான் சொல்லி கொடுத்து அம்மா சமைச்ச மைசூர் ரசம் வெஜிடேரியன் போன்லெஸ். இது என்னோட மெனு தான் இன்னைக்கு. வெஜிடேரியன் போன்லெஸ் மைசூர் ரசம் நான் சொல்லி கொடுத்த ஸ்டைலில் செஞ்சாங்க அம்மா. ஓகேவா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொஞ்சம் உடம்பு முடியல, திருப்பி கோல்ட் ஆயிடுச்சு ஃபேஷியல்லாம் பண்ணதுனால. வாய்ஸ் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும், சமாளிச்சுக்கிறாங்க, மன்னிச்சிடுங்க. வெஜிடேரியன் போன்லெஸ் சூப்பராக இருக்கும். நான் சொல்லி கொடுத்த ரசம், பட் ஆனால் அம்மா திக்காக வச்சுட்டாங்க, ரசம் மாதிரி இல்லை. சூப்பராக இருக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது அம்மா எப்படி செஞ்சாங்கன்றதை நான் வீடியோவில் சொல்கிறேன், தனியாக வீடியோ எடுத்து இதில் ஆட் பண்ணுறேன். இந்த ரசம் எப்படி செஞ்சாங்கன்றதை நான் அம்மாட்ட சொல்ல சும்மா சொன்னேன், நான் தான் செஞ்சேன்னு. நான் கொஞ்சம் ஐடியா கொடுத்தேன், பட் ஆனால் வந்து அம்மா சூப்பராக செஞ்சுருக்காங்க. இந்த ரசம் எப்படி செய்கிறாங்கன்றதை நான் அம்மாட்ட சொல்லி இந்த வீடியோவில் ஆட் பண்ணுறேன். நம்ம வீடியோ இதுதான், ஓகேவா? ஆனால் ஆயிரம் இருந்தாலும் என்னோட ஐடியா தான். உண்மையாக அந்த ரசத்துக்கு காஞ்சி நேற்று ஃப்ரை பண்ணிட்டு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து கருவாடு, காஞ்சி நேரத்துக்கு பெட்டராக இருக்கும். கருவாடு அதுவும் சூப்பராக தான் இருக்கும். வறுத்த மீன், வறுத்த மீனில் என்னென்ன மீன்னா காணாங்கத்தை, வஞ்சிரம், பாறை மீன்கள், அதெல்லாம் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ரசத்து கூட, இந்த ரசத்து கூட. நான் என்ன பண்ணுறது, புரட்டாசி மாதம் ஸ்பெஷல்ன்றதுனால வெஜிடேரியன் போன்லெஸ். வெஜிடேரியன் போன்லெஸ்னால் மில் மேக்கர் இருக்குதுல்ல, அது மில் மேக்கர். பட் ஆனால் இந்த மாதிரி ரசத்தில் சாப்பிடும்போது நம்ம தேவையில்லாதெல்லாம் பேசினா வேலைக்கு ஆகாது. இல்லை, மீன் வறுத்து சாப்பிட்டா அருமையாக இருக்கும்.
செம்ம போராக போச்சு நேற்று சண்டே. என்ன பண்ணுறது, வீட்டுக்கு போயிட்டு குளிச்சுட்டு வந்து ஃபேஷியெல்லாம் பண்ணிட்டு குளிச்சுட்டு முடியெல்லாம் விட்டு வந்து வீட்டில் வந்தால் அம்மா டென்ஷன் பண்ணுறாங்க நம்மள. நம்ம தான் டென்ஷன் ஆகிடுவோமே, சும்மாவே ஆகும். அதனால் நேற்று பொழுது செம்ம போர். அதனால் எந்த வீடியோ எடுக்கலை. சண்டே ரொட்டீன் பிளாக் மட்டும் தான் பார்த்தேன். இன்னைக்கு இந்த வீடியோ வந்து இந்த ரசத்துக்கு கண்டிப்பாக வீடியோ போடுறேன். இது நல்லா இருக்கு. நல்லா இல்லைன்னு நானே சொல்லுவேன், நல்லா மொக்கையாக இருக்குன்னு. நல்லா இருக்கு, சீரியஸாக நல்லா இருக்கு. நம்ம ஒன்று பண்ணுவோம், இந்த வீடியோவை இப்படியே க்ளோஸ் பண்ணுவோம். பண்ணிவிட்டு அம்மாங்கிற வீடியோ எடுத்து நான் வந்து இந்த வீடியோ கூட அது மேட்ச் பண்ணி போடுறேன். ஓகேவா? கண்டிப்பாக நம்ம வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணால் தான் 4 பேருக்கு காட்டும். 4 பேருக்கு காமிச்சா தான் எனக்கு வியூஸ் வரும். வியூஸ் வந்தால் தான் எனக்கு சப்ஸ்கிரைப் ஏறும். சப்ஸ்கிரைப் வந்தால் தான் எனக்கு சில்வர் பட்டன் வரும். இதே தான் நான் சொல்லிகிட்டே இருக்கேன். சொல்கிறேன், கண்டிப்பாக நீங்கள் பண்ணுவீங்கன்ற நம்பிக்கையில் இருக்கேன். Okay okay, bye.